வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவாவில் ஐநா ஸ்ரீலங்கா மோதல், செம்மணி புதைகுழி தீவிரம். போதைப்பொருள் கொள்கலன் விவகாரம் அரசிடம் கேள்வி எழுப்பிய சஜித் பிரேமதாச. இலங்கையில் மீண்டும் ஒரு பாதாள உலகம் உருவாக வாய்ப்பில்லை என்கிறார் அமைச்சர். வடக்கு கிழக்கின் காணி பிரச்சினைக்கு ஐநா கொண்டு வரவுள்ள தீர்வு. அரசாங்கத்துக்கு பதிலடி கொடுக்க தயாரான நாமல் ராஜபக்ஷ. எல்ல கோர விபத்து சிகிச்சை அளித்த வைத்தியருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. கைது அச்சத்தில் அலறும் உதய கம்மன்பில, விடுதலை புலிகளின் முன்னாள் போராளியின் சாட்சியம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் இன்று இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டக்கும் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத்தும் வாய்மொழி மூலம் முன்வைத்தனர். ஜெனீவா நேரப்படி இன்று மதியம் இலங்கை தொடர்பான அறிக்கையிடல்கள் வெளிவந்தன. முதலில் ஆணையாளர் வோல்கர் டக் இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை மேற்கொண்டார். அவர் தனது உரையில் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வைப்பதற்கு உறுப்பு நாடுகள் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றும் செம்மணி புதைகுழி உட்பட விசாரணைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகளுக்கு அனைத்துலக பொறிமுறையும் அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். செம்மணி புதைகுழி குறித்த அறிக்கையிடலை ஆணையாளர் செய்தபோது செம்மணி என்ற பதத்தை சரியாக உச்சரிப்பதில் அவர் ஆரம்பத்தில் சிரமப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. அதே நேரம் இன்னொரு முக்கிய விடயமாக தன்னுடைய உரையில் மலையக மக்கள் என்ற தமிழ் பதத்தை அவர் நேரடியாக பயன்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆணையாளர் வோல்கர் டக்கின் உரைக்கு பின்னர் உரையாற்றிய ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அனைத்துலக விசாரணை பொறிமுறை மற்றும் வெளித்தலையீடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார். அத்துடன் தமது அரசாங்கம் நல்லிணக்க நகர்வுகளை செய்து வருவதால் வெளியக தலையீடுகள் தேவையில்லை என்றும் அவ்வாறான தலையீடுகள் உள்ளக நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும் என்றும் குறிப்பிட்டார். மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கையினை பிரித்தானிய, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் வரவேற்று கருத்து வெளியிட்ட நிலையில் மதிய உணவுக்காக அமர்வு இடைநிறுத்தப்பட்டது. பிற்பகல் அமர்வில் ஏனைய நாடுகளின் கருத்துக்களும் வெளியிடப்பட்டன. பாதுகாப்பு படையால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் எவ்வாறு துறைமுகத்தில் இருந்து வெளியே வந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியத்தோடு இன்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். ஐஸ் உற்பத்தியுடன் தொடர்புடைய மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் செயற்பாட்டில் ஒரு முன்னேற்றகரமாக அமைந்துள்ளது. இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டதோடு பல கேள்விக்குரிய விடயங்கள் வெளிவருவதால் அரசாங்கம் இந்த விடயத்தின் உண்மை தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தார்.
நாட்டில் மீண்டும் ஒரு பாதாள உலகம் உருவாக வாய்ப்பில்லை, ஏனென்றால் இப்போது அந்த ஊழல் அரசியல் காலம் முடிந்துவிட்டது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த விஜயரத்ன தெரிவித்தார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதாள உலகம் தனியாக செயற்படவில்லை, பாதாள உலகம் அரசியலால் வளர்க்கப்பட்டது. பின் நெருக்கடி வந்தபோது அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் சூழ்நிலையாக அது மாறியுள்ளது. இப்போது பாதாள உலகத்துக்கு மன்னிப்பு இல்லை. எனவே பாதாள உலகத்தை சுத்தம் செய்வது நிச்சயமாக முன்னெடுக்கப்படும். இப்போது பாதாள உலகம் இலங்கைக்குள் மட்டும் செயற்படும் ஒன்றல்ல என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். 16 ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையின் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாய் நிலவும் நிலப்பிரச்சினைகளை தீர்க்க ஐக்கிய நாடுகள் சபை புதிய திட்டம் ஒன்றை தொடங்க உள்ளது. அதன்படி ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்டே பிரான்ச் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு செவ்வியொன்றை வழங்கியுள்ளார். விவசாய அமைச்சகத்தின் கீழுள்ள அரசு நிறுவனங்களுடன் நாங்கள் உற்பத்தி ரீதியான கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளோம். அவற்றை இறுதி செய்து வருகிறோம். அடுத்த சில மாதங்களில் இந்த திட்டத்தை தொடங்கவும் என நம்புவதாக அவர் சுட்டிக்காட்டினார். போரின் போதும் அதற்கு பின்னரும் இந்த இரண்டு மாகாணங்களிலும் மீள்குடியேற்றம் மற்றும் வாழ்வாதார திட்டங்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் நீண்டகால ஈடுபாட்டை கருத்தில் கொண்டு சேதமுற்ற நில ஆவணங்கள், இடப்பெயர்வு, உரிமையாளர்களின் மரணம் மற்றும் அகதிகள் திரும்புதல் ஆகியவற்றால் எழும் நிலப்பிரச்சனைகளை தீர்ப்பதில் அரசாங்கத்துக்கு உதவ முன்வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அவதூறு பிரச்சாரத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். சமீபத்தில் கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அவதூறு பிரச்சாரத்தை பொறுத்துக் கொண்டாலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சூழ்நிலையை பொறுத்துக் கொள்ள முடியாது என நாமல் தெரிவித்தார். முன்னதாக பல்வேறு கதைகளின் மூலம் அவதூறு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தற்பொழுது கொள்கலன் சம்பவத்தை வைத்து புதிய அவதூறு பிரச்சாரம் தொடங்கியுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். எல்ல பிரதேசத்தில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் காயமுற்றவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் முக்கிய பங்கு வகித்த பதுளை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ஷ தனக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டில் ஊடகங்களுக்கு மருந்து குறைபாடு குறித்து செய்தியளித்ததற்காக இந்த விசாரணை இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார். எல்லா விபத்தில் காயமுற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது தானும் காயமடைந்ததாகவும் அதனால் இன்று நன்றாக சட்டை கூட அணிய முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான பின்னணியில் தனக்கு ஒழுக்காற்று விசாரணைக்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் பாலித குற்றம் சுமத்தியுள்ளார். பட்டதாரி நியமனத்தில் உள்ளீர்க்கப்பட்டு பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தலில் ஈடுபட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்குமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள 18,000க்கும் அதிகமான பட்டதாரிகள் இவ்வாறு மாவட்டம் தோறும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று தொழில் வாய்ப்புக்கென காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமனம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நாடு முழுவதும் நிலவிய ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் குறித்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களாக உள்வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இருவேறு நிலைகளில் தமது பதவியும் சேவையும் இருப்பதால் பல்வேறு இடர்பாடுகளை நாளாந்தம் எதிர்கொள்வதால் மனதளவிலும் பல்வேறு துயரங்களை எதிர்கொள்வதாக அவர்கள் தெரிவித்தனர். எனவே தமது கோரிக்கைக்கு தீர்வை கோரி வடக்கு ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்கவுள்ளதால் டெங்கு கட்டுப்பாடு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். செய்திக்குறிப்பொன்றை வெளியிட்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் பரவல் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தில் 937 டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் பதிவாகவில்லை. யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்க உள்ளதால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி சகல வணக்க ஸ்தலங்களிலும், 15ஆம் தேதி அரசு நிறுவனங்களிலும், 16, 17ஆம் தேதிகளில் பாடசாலைகளிலும் இந்த டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கலுக்காக அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முயற்சிப்பதாக பிவித்துருக்கல உரிமைய கட்சி தெரிவிக்கின்றது. இதற்கெதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் செயலாளர் உட்பட உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரை சந்தித்து மேற்கண்டவாறு வலியுறுத்தல் விடுத்துள்ளது. இதன்போது சமர்ப்பிக்கப்பட்ட கடிதத்தில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து அரசாங்கத்தின் குறைபாடுகள் மற்றும் ஊழல் மோசடிகளை பகிரங்கமாக சுட்டிக்காட்டி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில மக்களுக்காக செயல்பட்டார். உதய கம்மன்பிலவை கைது செய்ய அரசாங்கம் மேற்கொண்ட சகல முயற்சிகளும் தோல்வி அடைந்துள்ளன. ஊடக சந்திப்பை நடத்தி உதய கம்மன்பில குறிப்பிட்ட கருத்தால் இனங்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்படும் என்று குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டம் மற்றும் தண்டனை சட்டக்கோவையின் 120வது பிரிவின் பிரகாரம் விசாரணைகள் மேற்கொண்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய காரணிகள் எதுவுமின்றி சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பில் சர்வதேச சமவாயம் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டால் பிணை பெற்றுக்கொள்வது கடினமாக அமையும். ஆகவே அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என வலியுறுத்துவதாக பிவித்துருக்கல உரிமைய கட்சி தெரிவித்துள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.